இரத்த தானம், அங்கதானம் ஆகியவற்றிற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா? அடுத்து, அபுதாலிப் நாயகத்தின் பெரிய தந்தை முஸ்லிமாக மரணித்தாரா? முஸ்லிம் அல்ல என கூறும் குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்களுக்கு தாங்கள் கூறும் விளக்கம் என்ன?
முதல் முதலாக இரத்த தானம், உறுப்பு தானம், கண் தானம், கிட்னி தானம், இதெல்லாம் இப்ப செய்யறாங்கல்ல, நம்ம மார்க்க பிரகாரம் கூடுமா அப்படின்னு தான் கேட்டுக்கிறாங்க. ரத்த தானம் கூடுமான்னு ஏன் ஒரு கேள்வி வருதுன்னு கேட்டா, ரத்தங்கிறது நம்ம மார்க்கத்துல நஜிஸ். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், செத்து போனவைகள் உங்களுக்கு ஹராம், உண்ணக்கூடாது. வத்தமும் ரத்தமும் உங்களுக்கு ஹராம், சாப்பிடக்கூடாது. அதனால ஆடு சாப்பிடலாம், ஆடு ரத்தம் சாப்பிட மாட்டோம்ல, ஏன் நஜிஸ். மாடு சாப்பிடலாம், கோழி சாப்பிடலாம், அந்த ரத்தத்தை சாப்பிடக்கூடாது, நஜிஸ் அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான். அதனாலதான் கேள்வி வருது, ரத்தம் நஜிசாச்சே, அடுத்தால ரத்தத்தை நம்ம உடம்புல ஏத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நஜிஸே ஏத்தணும், ஏத்தலாம் இப்போ நடைமுறையில. ஏன் தெரியுமா? அல்லாஹ் தாலா எங்க அது கூடாதுன்னு சொன்னாலும் அதுக்கு கீழேயே கூடுங்கிற மேட்டையும் சொல்லிட்டான். எப்ப கூடும்? ஃபமனின் துர்ர கைரபாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலைஹி. ஒருவருக்கு நிர்பந்தம்னு வந்துட்டா, உயிருக்கோ அவருடைய உடல்நலத்துக்கோ ஆபத்து அப்படின்னு வந்துட்டா, அந்த ஹராமாக்கப்பட்டது கூட உங்களுக்கு ஹலால் தான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான். ஒரு விஷயம் சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட்டா தான் ஒரு உயிர் வாழ முடியும், வேற எதுவுமே இல்லைன்னா உயிரை காப்பாற்றிக் கொண்ட அளவுக்கு தடுக்கப்பட்டதை நம்ம சாப்பிட்டு கொள்ளலாம். அதை தான் அல்லாஹ் சொல்றான், இல்லை சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லி உன் உயிரை நீ மாய்த்துக் கொள்ள வேண்டாம், நீ உயிர் வாழு, நிறைய பாதத்தெல்லாம் செய்யணும், நீ குறிப்பிட்ட காலத்துக்கு தானே, அப்புறம் உயிரை பாதுகாக்கணும், நல்லதை தேடிக்கிறீங்கல்ல அப்படின்னு அடிப்படையில தான் நிர்பந்தத்துக்கு அல்லாஹ் அனுமதிக்கிறான். இப்ப ரத்த தானம்ங்கிறது நிர்பந்தம் தான். யாரு ஆபரேஷன் நடத்தப்படக்கூடியவங்க, ஹார்ட் ஆபரேஷன் நடக்குது, ஆக்சிடென்ட்ல ஒரு ஆள் விவகாரம் ஆகிட்டாரு, சில தாய்மார்கள் வந்து பிரசவத்தின் போது கூட அவர்களுக்கு ரத்தம் தேவைப்படுகிறது. இது ஒன்றும் மிக ஆபத்தான கட்டம், ரத்தம் தேவை, அப்பதான் உயிர் பிழைக்க முடியும். அதான் குர்ஆன் சொல்லிட்டான், உயிருக்கு ஆபத்துன்னா கூடுன்ட்டான்ல, தப்பு இல்லைன்ட்டான்ல, அதனால் ரத்த தானம் கூடுங்கிறத இந்த வசனத்தை வச்சு புரிஞ்சுக்கலாம். சரிங்க, உறுப்பு தானம், உயிரா இருக்கும் போதே கிட்னி தானம் செய்வாங்க, மோத்தா போயிட்டாக்கா கண் தானம் செய்வாங்க. இன்னைக்கு பிரெயின் டெத்துன்னு ஒண்ணு வந்துருக்கு, மூளை சாவு அப்படின்னு ஒண்ணு இருக்குதுங்க. மூளை சாவுன்னா இனிமேல் எந்த சிந்தனையும் இல்லை, கனெக்ஷன் முடிஞ்சு போச்சு, உயிர் மட்டும் உடம்புல இருந்துகிட்டு இருக்கும், சிந்திக்க முடியாது. கோமா ஸ்டேஜ் அல்ல, கோமா ஸ்டேஜில் இருந்தா பின்னால ஒரு தடவை எத்தனை வருஷம் பிறகு கூட தெளிவு வர வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த பிரெயின் டெத்துன்னு சொல்றோம், மூளைச்சாவு, இது சான்ஸே கிடையாது, முடிஞ்சு போச்சு, கனெக்ஷன் முடிஞ்சு போச்சு, உயிர் இருக்கிற வரைக்கும் உடம்பு இருக்கும். அதனால என்ன செய்வாங்க, இனி இவர் வாழ்ந்து அஹ், எந்த பிரயோஜனம் இல்லை, இது வாழவும் இல்லை, இவர் தெளிவடைய மாட்டாரு. ஆனா உயிரா இருக்கும் பொழுது ஒரு உறுப்பு எடுத்து கொடுத்தா மற்றவங்க உயிர் படுக்க வைக்கலாம். இப்படி உள்ள நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிட்னி எடுத்து கொடுக்கலாம், இதயத்தை கூட எடுத்து கொடுக்கலாம், ஈரலை கூட தானமா கொடுக்கலாம். அந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க இது கூடுமா? அது கூடாது. ஏன்? இவங்க எப்போ அந்த மூளைச்சாவுங்கிற நிலையில இருக்கக்கூடியவங்கள்ட்ட போய் எடுக்கிறாங்களோ அவரை இவங்க கொலை பண்றாங்க. அதெல்லாம் எடுத்துட்டா அவன் அப்ப ரூஹ் அப்பதான் பிரியுது. அது ஒரு கொலை. இந்த கொலை எந்த வகையிலும் வரக்கூடாது. தெளிவு இல்லை, சிந்தனை இல்லை அப்படிங்கிறதுனால ஒருத்தனை ஒரு கொலை பண்ணாம அதுதான் நடக்குது, கூடாது. சரிங்க, நல்ல நிலையில இருக்கிறாரு, ரெண்டு கிட்னி இருக்குது. சில பேர் தத்துவம் பேசுவாங்க, ரெண்டு கிட்னி எதிருமா அல்லா தந்தான், யாருக்கா தேவைப்பட்டா கொடுக்குதான், இது தத்துவம் பேசுறாங்க. சரி, இவங்க யாருக்கு கொடுக்குறாரோ அவங்களுக்கு ரெண்டு கிட்னி இருந்துச்சு ஏற்கனவே, அது ரெண்டு வீணா போனாலும் தான் இவருக்கு ஒண்ணு தேவைப்படுது, இப்ப கொடுக்குறாரு, இவர் ஒண்ணு கொடுத்துட்டாரு, இருக்கிறது ஒண்ணு இப்போ நல்லா இருக்கு. சில வருஷத்துக்கு அது கெட்டு போயிட்டா இவர் என்ன செய்வாரு? டாக்டர் சொல்லுவாரு, இப்போ இருக்கிற கண்டிஷன்ல நீ ஒண்ணு தாராளமா கொடுக்கலாம், ஏன் உன்னுடைய இன்னொரு கிட்னி நல்லா தான் இருக்குன்னு டாக்டர் சொல்லி தான் கொடுக்குறாங்க. அது ஒரு விஷயம். அப்ப உள்ள கண்டிஷனுக்கு நல்லா இருக்குது, அது பிறகு உணவு முறைகள் மாறிடுச்சு, கிட்னிக்கு விவகாரம் வந்து போச்சு. அப்ப இவர் என்ன செய்வாரு? இப்ப இவருடைய உயிரை இவர் மாய்த்துக் கொள்ளலாமா? இவருக்கு இன்னொரு கிட்னி இருந்திருந்தா இவர் உயிர் வாழ்வார்ல, கொடுத்தேனால தானே அவருடைய ஒரு கிட்னி போடுறவொடனே மோத்தா போயிடுறாரு. இல்ல நான் எப்படி போனா என்ன, நான் மோத்தா போறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இவரை நம்பி ஒரு மனைவி இருக்கிறாங்கல்ல, நான் மோத்தா போறேன் இவர் எப்படி சொல்றது? இவர் உயிர் வாழணுமே மனைவிக்காக, இவர் நம்பி பிள்ளை இருக்கிறாங்கல்ல, பிள்ளைகளுக்காக உயிர் வாழணுமே. அதனால நான் உயிரை ஏன் எப்படி வேணா பார்த்தோம்னு சொல்ல முடியாது. இவர் உயிர் வாழ்வது இவருக்கா மட்டுமல்ல, ஒரு மனைவிக்கு ஒரு உயிர் வாழணும், ஒரு பிள்ளைகளுக்கு உயிர் வாழணும். அப்படி இருக்கும்போது இவர் இஷ்டத்துக்கு எனக்கு ரெண்டு கிட்டே இருக்கு, ஒரு நல்லா தந்து கொடுக்கணும், இவர் முடிவெடுக்க முடியாது. ஏன்னா இருக்கிற அந்த ஒரு நல்ல கிட்ட கெட்டு போயிட்டா இவர் மோத்தா போயிடுவாரு. அதனால பாதிப்பு அவருக்கும் அவருடைய குடும்பத்துல இருக்கும் தான். அதனால கொடுக்குறா. அப்புறம் ஏன் ரெண்டு கிட்னியா கொடுத்தா? ஒண்ணு ஃபெயிலர் ஆனா இன்னொன்னை கொண்டு அவன் உயிர் வாழணுங்கிறனால தான். ஏற்கனவே இவர் கொடுக்கறது யாருக்கு? ரெண்டு கிட்னி இருந்து ரெண்டு கெட்டு போனது தானே அவர் கொடுக்குறாரு. இப்ப இவருக்கு அந்த மாதிரி ஆயிட்டா என்ன செய்யறது? அல்லாஹ் குர்ஆன் சொல்றது, வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே கொன்று கொள்ளாதீர்கள். வலா தகூலு வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகத்தி, உங்கள் கைகளை அழிவின் பக்கம் போடாதீர்கள். இப்போ ஒரு கிண்ணியை கொடுக்கறது இவர் இவர் அழிச்சுக்கிறது தான், இன்னைக்கு இல்லாம நாளைக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால அது செய்யக்கூடாது, உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சரிங்க, கண்ணாடி செய்யலாம் தானே, அவன் மோத்தா போயிட்டார்ல, மண்ணுல தானே அந்த கண்ணை அழிய போகுது, கொஞ்ச நாளைக்கு பிறகு உடம்பே இருக்காதுல்ல, மண்ணுல கண்ணை அழிய போகுது. அழியிற கண்ணை ஒரு ஆளுக்கு கொடுத்தா அவன் எவ்வளவு நல்ல காரியங்கள்லாம் செய்வான்ல, குர்ஆனை ஓதுவான், காபாவை பார்ப்பான், நல்ல மக்களெல்லாம் பார்ப்பான், எவ்வளவு நல்ல காரியம் செய்வான். கொடுத்தா என்ன? சில பேர் இப்படி இப்படி அவங்களாவே சிந்திச்சு தத்துவம் பேசுவாங்க. இதையே இப்படியும் சிந்திக்கலாம். கண்ணு தெரியாம இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா தான் இருக்கும்.
கண்ணு தெரிய ஆரம்பிச்ச வந்ததான் அவன்கிட்ட சண்டைக்கு போறான், இவன்கிட்ட சண்டைக்கு போறான், அங்க கொள்ளை அடிக்கிறான், அவனுக்கு கத்தியால குத்துறான். அப்ப என்ன நினைப்போம், அட இவன் கண்ணு தெரியாம இருந்தா பரவாயில்ல போல தெரியுது, இவ்வளவு மோசமாக இருக்கிறான்னு நம்ம நினைப்போம். அது கண் பார்வை வந்துட்டா அவன் நல்லதும் செய்யலாம் கெட்டதும் செய்யலாம். நம்ம உறுதி சொல்ல முடியுமா இவன் இப்படிதான் செய்வான்னு? அப்ப இந்த காரணம் அடிபட்டு போச்சு. அடிக்கிறதுக்கு போய் ஒரு ஆள் கொடுத்தா என்னங்க நல்லதானங்க, இந்த காரணம் அடிபட்டு போச்சு. இப்ப மார்க்க பிரகாரம் என்ன அப்படின்னு கேள்வி வருதுங்க. இந்த உலகத்துல ஒரு மனிதன் எப்படி அடக்கிறோமோ அவன் உடல்நிலை எப்படி இருந்துச்சோ அப்படியே அங்க எழுப்பப்படுவானா? அது கிடையாது. அவனுடைய செயல்பாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் எழுப்பப்படுவான். சில பேர் இந்த காரணத்தையும் சொல்லுவாங்க, கண்ணை தோண்டி எடுத்துட்டா கண்ணு இல்லாம தான் அங்க வருவாங்கிறது இல்லை, இல்ல அப்ப கண்ணை கொடுத்தா என்ன அப்படிம்பாங்க. உண்மையிலே வந்து இந்த உலகத்துல எப்படி இருக்கிறோம் அந்த மாதிரி இல்லைன்னா அவன் வணக்க வழிபாடு தகுந்த மாதிரி தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது நீ ஹஷர்த்தனி ஆமா, ஒரு ஆள் சொல்லுவார் மறுமையில குருடனா எழுப்பப்படுவாரு. அல்லாஹ் கேட்பாரு, யாருதான் ஏன் என்ன குருடனா எழுப்புன, பக்கத்து குடுத்து பசீரா உலகத்துல இருக்கும்போது என் கண் நல்லா தெரிஞ்சிச்சே அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அல்லாஹ் சொல்லுவான், கால கதானிக்கு அப்படித்தான்ப்பா, அத்தத்துக்கு ஆயாத்தனா நம்ம அத்தாச்சனம் வந்துச்சுல, நசீதா அதை மறந்து வாழ்ந்தீங்கல்ல, அதனால உனக்கு அப்படித்தான். அங்க கண்ணு தெரிஞ்சு இங்க குருடுதான். அப்ப அங்க நம்முடைய செயல்பாட்டுக்கு தகுந்தவாறு தான். இங்க அழகில்லாம இருப்பாரு நல்ல மனிதன் சொன்னா அழகான உருவத்தில் அங்க வந்து நிற்பாரு. இங்க பார்த்தா ரொம்ப அழகா இருப்பாரு, அவருடைய செயல் சரியில்லைண்டா மறுமையில அழகற்ற முறையில தான் நிற்கப்படுவார், செயலுக்கு தகுந்தவாறு. அது நம்ம நம்புறோம். ஆனா இந்த கண்ணை கொடுக்கலாமா இதை வச்சுக்கிட்டு அங்க அடக்கிற செயலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, ஆகவே கொடுக்கலாம்டா. சம்பந்தம் இல்லைங்கிறது ஓகே. நம்ம இன்னொன்னு சம்பந்தம் இல்லைங்கிறது அல்லாவாகவே அப்படி படைச்சு வச்சிருந்தாதான் நாம் உருவாக்கின சம்பந்தம் உண்டு அப்படிங்கிறத முஸ்லிம்களை பதிவு செய்யப்பட அதே தெரியுது. அப்படின்னு கேட்டா சில பேர் இன்னைக்கு மதப்பை வேண்டாம்னு சொல்லுவாங்க, ஒரு புதிய கருத்து சொல்லுவாங்க. இந்த தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு வச்சுக்கிறோங்க, அவனுக்கு ஜனாதா தொழுகை இல்லை அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவனை காபிராக்கிட்டாங்க. ஹவாரிஜிகள் அந்த காலத்துல முஸ்லிம்களை காபிராக்கினாங்க. ஒரு மனிதன் முஸ்லீம் தப்பு பண்ணிட்டு அவன் காபிராயிட்டான். ஏ அன்னைக்கு சஹாபா பெருமக்கள் காலத்துல ஹவாரிஜிகள் உண்டாயிட்டாங்க. அந்த பொண்ணு இன்னைக்கு மதம் வேண்டாம்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறது. தற்கொலை ஒருத்தன் செஞ்சா அவன் முஸ்லீம் அல்லங்கிற உத்தரவு கொடுக்குறாங்க. அவன் முஸ்லீம் தாங்கிறது இப்ப நான் சொல்ல போற ஹதீஸ் அதுக்கும் பொருந்துங்கிறதா சொல்றேன். துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நானும் எனது நண்பரும் நாங்க வந்து ஹிஜ்ரத்து மேற்கொண்டு மதீனாவுக்கு வந்து சேர்ந்தோம். என் நண்பருக்கு காய்ச்சல் ஏற்பட்டு போச்சு. அதோட வேதனை தாங்க முடியாம தன்னிடம் இருந்த அந்த வாளை எடுத்து தன்னோட கையோட விரல்களை வெட்டிக்கிட்டாரு. ரத்தம் பீரிட்டு பாய்ந்து அதுல மூத்தா போயிட்டாரு, தற்கொலை. பிறகு நான் அவன் வந்து கனவுல பார்த்தேன், நல்ல உருவத்துல இருந்தாரு, கையை மட்டும் மறைச்சுக்கிட்டு இருந்தாரு. நான் கேட்டேன், அல்லாஹ் அவங்களை எப்படி நடத்தினா? அவர் சொன்னாரு, நான் ஹிஜ்ரத்து பண்ணல, அதனால் அல்லாஹ் தஆலா என்னை நல்ல நிலையில வச்சிருக்கிறான் என்று சொன்னாரு. இப்ப நான் கேட்டேன், ஏன் உங்க கையை மறைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அப்போ அந்த தோழர் சொன்னார், நீங்கள் சிதைத்துக் கொண்டதை நாம் சரி செய்ய மாட்டோம்.
அல்லாஹ் சொல்லிவிட்டான், அதான் அப்படி இருக்கு. ஏன்னா இவர்தான் வச்சுட்டாரு. இந்த கனவு கண்டுட்டு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து யார் சொல்லலாம், என் நண்பரை தற்கொலை செய்த நண்பரை கனவுல பார்த்து இப்படி இப்படி நடந்துச்சு. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே உடனே துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம வலி யதைஹி ஃபக்ஃபிர், இறைவனே அவருடைய இரண்டு கைகளுக்காக அவரை மன்னிப்பாயாக. முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். தற்கொலை செய்து கொண்டவர் முஸ்லிம் தான்ங்கிறது மிகப்பெரிய ஆதாரம் இது. ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகபிரத்துக்காக பாவ மன்னிப்புக்காக துஆ செய்றாங்க. முஸ்லிமுக்கு தான் பாவ மன்னிப்புக்கு துஆ செய்யணும், முஸ்லிம் அல்லாதவருக்கு பாவ மன்னிப்பு துஆ செய்யக்கூடாதுங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. அது மட்டும் இல்ல, நல்ல நிலையிலே கண்டான் அந்த தோழர் சொன்னோன்னா ஏற்றுக்கொண்டாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எப்படி நல்ல நிலையில இருக்க முடியும்? அவரு தான் தற்கொலை பண்ண வராச்ச அப்படின்னு சொன்னாங்க, அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். சஹாபி கண்ட கனவு நமக்கு ஆதாரம் அல்ல, அந்த கனவை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டாங்க, அதுதான் ஆதாரம். இப்போ வாங்க சொல்றோம் ஒவ்வொரு வக்துக்கு சஹாபா பெருமக்கள் கண்ட கனவு தான் அது. ஒரு சஹாபி கனவு கண்டாங்கிறதுனால இல்லை, அந்த கனவை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டாங்கனால தான். அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு கனவு காண்றாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறாங்க, அதை ஏற்றுக்கொண்டாங்க, அதுதான் நீங்க வாங்கு. அந்த மாதிரி சஹாபா பெருமக்கள் கனவு கண்டதை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிச்சுட்டாங்க. சரி, அந்த சப்ஜெக்ட் இருக்கணும். இப்ப நம்ம வருவோம். இங்க விரலை வெட்டி கொண்டாரு. அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க சதித்து கொண்டதை நாம் சரி செய்ய மாட்டோம். பாத்தீங்களா? அப்ப இந்த உலகத்தை அல்லாவா வச்சிருந்தா செயலுக்கு தகுந்தவாறு செய்வான், நம்ம செஞ்சா அதை விடவை அங்க சந்திக்கணும். அப்ப கண்ணு தானம்ங்கிறது இவங்களா செய்யறதுதான். நான் மரணத்துக்கு பிறகு என் கண்ணை நான் தானம் செய்து விட்டேன் அப்படி எழுதி வச்சுட்டு ஒரு போறாரு. அப்ப இவராகத்தான் செஞ்சு கொள்றாரு. அந்த சிதைவும் மறுமையில அப்படி இருக்கும். ஏன் இவரே உண்டாக்குனது. அது மட்டும் இல்ல, இவங்க என்ன தானம் செய்யறாங்க? யாரும் பொருளை எடுத்து யாரும் தானம் செய்யறது? அந்த கடை இருக்கு, அதை போய் அந்த கடையை நான் அப்துல்லா கடை கொடுத்துருப்பேன், ஆஹ் இந்த கடையை நான் கமால் பாச்சா கொடுத்துருப்பேன், அப்ப நான் கொடுக்க முடியுமா? நான் அந்த கடை எனக்காக இருக்கு. அவ அந்த சொத்துக்குரியவரை அதை கொடுக்கணும். சம்மந்தம் இல்லாம அடுத்த ஆளுடைய சொத்தை நான் எடுத்து நான் இவரு கொடுத்தேன் இவரு கொடுத்தேன் சொல்ல முடியுமா? கண்தானம் செய்யறது அப்படித்தானுங்க. கண்ணை அல்லாஹ் உடையது, இவர் எழுதி வைக்கிறாங்க, ஆனா இவருக்கு இது கொடுத்தேன். இவர் யார்? இவர் கண்ணை கொடுக்க இவருடையதா? இவரை உருவாக்குனாரு. இவருடைய விரலை கூட செதுக்க கூட இவருக்கு அனுமதி கிடையாதுல்ல. இவருடைய இந்த விரலை அவர் பாதுகாக்கணும், அதான் கடமை. இல்ல ஏன் விரல் நான் வெட்டிக்கிருவேன் அப்படின்னு வெட்ட முடியுமா? பிளேடுனால வெட்டுறாரு, கூடுமா? கூடாது. இறைவன் தந்த அமானிதம் உடல் உறுப்பு. அப்ப இவர் எப்படி கொடுக்கலாம்? சரி, இது என்ன வாரிசு சொத்தா? நான் வந்து தங்கம் விட்டுட்டு போறேன், சொத்து விட்டுட்டு போறேன், நான் இன்னாருக்கு இன்னாருக்கு கொடுக்குறேன்னு சொல்லலாம். என்ன உடல் உறுப்பு என்ன வாரிசு சொத்தா? என் கண்ணை இவருக்கு கொடுத்தேன் அவருக்கு கொடுத்தேன்னு சொல்ல எவ்வளவு பெரிய விளையாட்டு நடக்கும் பாருங்க. அதனால கண்தானம்ங்கிறது கூடாது. காரணம், இவர் வந்து இது உண்டாக்கினால் இவருடைய பிரதிபலிப்பு மறுபடியும் சந்திப்பார். ஒண்ணு. இன்னொன்னு, அந்த மையத்தும் வேதனைப்படும். நபி நம்ம ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கஸ்ரு அலிமில் மையத்தி க கஸ்ரிஹி ஹய்யன்.
ஒரு மையத்தோட எலும்பை முறிப்பது அது உயிரோடு இருக்கும்போது முறித்தான் எப்படியோ அப்படித்தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூதாவுல பதிவு செய்யப்பட்டது. மையத்தோட எலும்பை முறிச்சாலும் உயிராக்கும் போது இருந்ததுன்னா கண்ட தோண்டனா எவ்வளவு பெரிய வேதனை, அதை செய்யக்கூடாது. அதனால இரத்த தானம் மட்டும் அது உயிரை பாதுகாக்கிற நாளையும் யார் கொடுக்கிறாரோ அவருக்கு எந்த தீங்கும் இல்லைங்கிற நாளையும் நிர்பந்தத்தில் கூடும். மற்ற வகை தானங்கள் எல்லாம் கண்டனமா இருக்கணும், பில்லு தானம் எதுவும் கூடாது. அடுத்து இன்னொன்னு, ரத்த தானம் செய்யறதா இருந்தாலும் அதுக்கு வந்து காசு வாங்கக்கூடாது. சில பேர் காசு தேவை போறாங்க, ரத்தம் கொடுத்து காசு வாங்கிட்டு வர்றாங்க, அது கூடாது. ஏன்னா இவங்க நஜீஸை விற்கிறார்கள். ஒரு பொருள் ஹராம் ஆக்கிட்டாக்கா அந்த பொருளை விற்கக்கூடாது. எப்போ இந்த ரத்தம் சாப்பிட்றதுக்கு ஹராமோ அது விற்கக்கூடாது. அதனால நம்ம வந்து கிஃப்டா கொடுக்கலாம், விற்கக்கூடாது. சரி, ரத்தம் வாங்கினவங்க அன்பளிப்பா தராங்க, நீங்க ரத்தம் தர போய் தாங்க அவர் பொழைச்சாரு இந்தாங்கன்னு ஒரு அன்பளிப்பா தர்றாங்க, அப்போ அது ஒரு விரும்பினா வாங்கி கொள்ளலாம், அது ஒரு விஷயம். ஆனா ரேட்டு பேசுன்னு சொன்னா அது கூடாது என்பதை புரிந்துக்கணும். சரி, ரத்தம் தானங்கள் மட்டுமல்ல, இப்ப நம்ம வந்து பிளட் டெஸ்ட் பண்ணணும் ஹாஸ்பிட்டல்லாம் போய், அப்போ நம்ம எழுத்துக்கிறோம் இந்த நோம்பு வச்சுக்கிட்டு இந்த ரத்த தானம் செய்யலாமா, அதை பிளட் டெஸ்ட்டுக்காக வேண்டி ரத்தத்தை எடுக்கலாமா, நோன்பு வச்சுக்கிட்டு தாராளமாக எடுக்கலாம். எனவே நம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நோன்பு வைத்த நிலையில் ரத்தத்தை எடுத்தார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்டது. அந்த காலத்துல ரத்தத்தை எடுப்பாங்க, அடுத்த கொடுக்கறதுக்கு இல்லை, உடல் ஆரோக்கியத்துக்காக. அப்படி ஒரு வழக்கம் அரபியர்களுக்கு மத்தியில் இருந்தது, இன்னைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அபுதாபில இன்னைக்கு சில பேர் அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் குறிப்பிட்ட பழக்கம் உள்ளவங்கள்ட்ட தான், எல்லா இடமும் செய்ய முடியாது. கரெக்டா தலையில ஒரு பகுதி, காலையில் ஒரு பகுதி, அந்த குறிப்பிட்ட இடத்துல குத்தி அந்த உறிஞ்சி எடுப்பாங்க. எடுத்தா உடல் ஆரோக்கியமா இருக்கும். இன்னைக்கு கூட ரத்த தானம் நம்ம செஞ்சா நம்ம உடல் ஆரோக்கியம் தான். சில பேர் பயந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆ ரத்தம் கூட போகுது, அதுதான் நிறைய பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க. ரத்தத்தை கொடுத்தா உங்களோட உடம்புல ரொம்ப ஆரோக்கியம். ஏன்னா ஒரு நாளையிலேயே நீங்க கொடுத்த ரத்தமா அப்படியே மறுபடியும் உற்பத்தி ஆகும், புது ரத்தம் வந்துடும், பழைய ரத்தம் போச்சு. ரத்தத்தினால நோய் வருது. அதனால ரத்தம் தான் நிறைய செய்யுங்க, அதன் மூலம் மற்றவங்க உயிரை நீங்க பாதுகாத்துக்கணும், அதை செய்யுங்க. மற்ற தானங்கள் கூடாது என்பதை நாம் எண்ணிக்கொள்வோம்.